அங்கதான் நீ அடிக்கடி ஒரு விஷயத்த மறந்துடுற நீ ஒவ்வொரு தடவையும் எனக்கு என்ன பிரச்சனை எனக்கு ஏன் கஷ்டம் தர நான் என்ன பாவம் பண்ணேன்னு மட்டும் தான் என்ன பார்த்து கேட்கறேன் கஷ்டம் வந்துச்சுன்னு நீ என்ன சந்தேகப்படாத தங்கம் அதே கஷ்டம்தான் உன்னை இன்னும் உயரமா நிக்க வச்சுக்கிட்டு இருக்கு சில விஷயம் நீ கேட்டதால நடக்கல அதனாலதான் இவ்ளோ கஷ்டம்னு தோணுது அதுதான் இல்ல நீ தாங்க முடியாத அளவுக்கு எந்த கஷ்டமோ உனக்கு நான் வரவிட மாட்டேன்